தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்தின் அடிமைத்தனத்தின் நுகடிலிருந்து அவர் மீட்டெடுத்து கொண்டு வந்தார். மோசேயை அனுப்பி எகிப்திலே வாதைகளை கொண்டு அற்புதங்களை செய்து சிவந்த சமுத்திரம் வழியாக அவர்களை தேவன் விடுதலையாக்கி கொண்டு வந்தார். இவ்விதமாய் ஜனம் சிவந்த சமுத்திரத்தை கடந்து சூர் வனாந்திரத்திற்கு வந்தார்கள். அந்த சூர் வனாந்திரத்தில் 3 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் இஸ்ரவேல் ஜனம் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். 3 நாட்கள் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் இஸ்ரவேல் ஜனம் மிகுந்த வேதனையிலும் தண்ணீர் தாகத்திலும் அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த வனாந்திரத்திலே ஒரு தண்ணீர் துறவை இஸ்ரவேல் ஜனம் கண்டது. அந்த தண்ணீர் துறவிலே போய் தண்ணீர் குடிப்பதற்காக தண்ணீரை மொண்டு வாயிலை வைக்கிற போது அந்த நீர் கசப்பாக இருந்தது. அதனால் அதற்கு மாறா என்று பெயரிட்டார்கள். மாறா என்றால் கசப்பு என்று பெயர். மாறாவின் நீர் இஸ்ரவேல் ஜனம் குடிப்பதற்கு சுவையாக இல்லாமல் அது கசந்து போயிருந்தது. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனம் மோசேயினிடத்தில் போய் முறுமுறுத்து, நாங்கள் என்னத்தை குடிப்போம் என்று சொன்னார்கள். யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் 24வது வசனம். தண்ணீர் இல்லாமல் 3 நாட்கள் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்த ஜனத்தின் கண்களுக்கு முன்னே தண்ணீர் இருக்கிறது. அதை பருகுகிற போதோ அது கசப்பாக இருக்கிறது. இப்பொழுது ஜனங்களுடைய இருதயமெல்லாம் முறுமுறுக்க தொடங்கி, நாங்கள் என்னத்தை குடிப்போம் என்று சொல்லி மோசேக்கு முன்னதாக வந்து நிற்கிறதை பார்க்க முடியும். இவ்விதமாய் ஆமென் ஸ்தோத்திரம். அவர்கள் மோசேயினிடத்தில் வந்தபோது மோசே தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேயினிடத்தில் சொல்கிறார், அந்த துறவண்டையிலே ஒரு மரம் நிற்கிறது, அதனுடைய கிளையை பறித்து தண்ணீர் போடு. மோசே விதமாக அந்த மரத்தினுடைய ஒரு கிளையை பறித்து தண்ணீரிலே போடுகிறார். அந்த தண்ணீர் மதுரமாக மாறுகிறது. மாறாவின் கசப்பு அது மதுரமாய் மாறுகிறது. இஸ்ரவேல் ஜனம் அந்த தண்ணீரை குடித்து தங்கள் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா கசப்புகளையும் நீக்குவதற்கு நமக்கு ஒரு மரம் உண்டு.
ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற போது அவருடைய 11வது அதிகாரத்தில் 1வது வசனத்தில் இவ்விதமாய் சொல்லுகிறார். ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான தீர்க்க தரிசனமான வார்த்தை. அவர் முழு உலகத்தினுடைய பாவத்தையும் சுமந்து தீர்க்கிறவராய் இந்த பூமிக்கு வந்தார். நமக்கு ஒரு மரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிற நாமம். அந்த நாமத்திற்குள்ளே நாம் கடந்து வருகிற போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இக்கட்டுகள், நெருக்கங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் நம்மளை விடுதலையாக்க போதுமானவராக இருக்கிறார். தேவன் கட்டளையிட்ட ஒரு மரத்தினுடைய கிளை மாராவின் நீரை எப்படி மதுரமாக மாற்றினதோ, அதே போல இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்திற்குள் அடைக்கலம் போகுகிற, அவருடைய நாமத்தை விசுவாசித்து நடக்கிற யாவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற நெருக்கடிகளை, கசப்பான அனுபவங்களை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் நாமம் மாற்ற வல்லமையுள்ளதாக இருக்கிறது. அவரை நாம் விசுவாசிக்கிற போது தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கிற சில கசப்பான அனுபவங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுவாராக. எல்லா கசப்பான அனுபவங்களையும் கர்த்தர் மாற்றி உங்கள் வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சி உள்ள ஒரு வாழ்க்கையாய் தேவன் மாற்றுவாராக. ஆண்டவர் அப்படியே செய்கிறதற்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படி மாராவின் நீர் மதுரமாய் மாறினது. இஸ்ரவேல் ஜனம் அது இந்த தண்ணீரை குடித்து அவர்கள் மகிழ்ந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்திடத்தில் சொன்னதாவது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னார். ஆண்டவருடைய நியமங்களையும் ஆண்டவருடைய கட்டளைகளையும் நாம் கை கொண்டு நடந்தால் தேவன் நமக்கு பரிகாரியாக இருப்பார். இஸ்ரவேல் ஜனத்திற்கு இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய கசப்புகளை மாற்றி நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ந்திருக்க பண்ணுகிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். அதே வேளையில் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடந்தால் நம்முடைய ஜீவித காலம் முழுவதும் அவர் நமக்கு பரிகாரியாக இருப்பார். எல்லா நெருக்கங்களிலும் போராட்டங்களிலும் அவர் நமக்கு ஒரு நல்ல தீர்வை கட்டளையிடுவார். நன்மையானவைகளை தேவன் நமக்கு செய்வார். ஆகையால் என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நெருக்கங்களும் போராட்டங்களும் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ நாமத்தை விசுவாசித்து அவரிடத்தில் ஜெபியுங்கள். மாராவின் நீர் மதுரமாய் மாறினதைப் போல உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் கட்டளையிடுவார். அந்த மகிழ்ச்சி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீடிக்க வேண்டும் என்று சொல்கிற ஆசையும் விருப்பம் உண்டு என்று சொன்னால் அவருடைய கற்பனைக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் பரிகாரியாக இருந்து உங்களை நடத்துவார். இந்த வார்த்தையினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.